Welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான முருங்கைக்கீரை பொரியல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பொரியலுக்கு கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கேன். மற்ற கீரைக்கெல்லாம் பாசிப்பருப்பு போட்டு பண்ணுவாங்க. முருங்கைக்கீரைக்கு மட்டும் துவரம்பருப்பு போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை ஒரு சிலருக்கு பிடிக்காது. அப்படி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி துவரம்பருப்பு போட்டு இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து முருங்கைக்கீரை செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் இளங்கீரையாக செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி, இப்போ இந்த சத்தான முருங்கைக்கீரை பொரியலை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன குக்கரில் கால் கப் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு சவுண்டு வந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா பருப்பு குழஞ்சி போயிடும். இந்த பொரியலுக்கு பருப்பு ரொம்ப குழையக்கூடாது. அடுத்து ஒரு மண் பாத்திரத்துலையோ இல்லை வேறு பாத்திரத்துலையோ ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் உளு உடச்ச உளுந்த பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சு உளுந்து செவந்ததும் கால் கப் அளவுக்கு வெட்டின வெங்காயம், மூணு வெள்ளைப்பூடு இதழ், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் சாஃப்டாகணும். சாஃப்டானதும் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயில் வதக்கி விடணும். கொஞ்சம் கீரை சுருங்க ஆரம்பிச்சிடும். கீரை ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணோம்னா கீரை பாதியை சுருங்கி ஒரு கப் அளவுக்கு ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம்னா கீரை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போது கீரையில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கீரைக்கு எப்பயுமே உப்பு ஃபஸ்ட்டு கம்மியாக போடணும். ஏன்னா கீரைக்கு லைட்டாக போட்டாலுமே உப்பு கூடுதலாக தெரியும். அதனால லாஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச துவரம்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கீரையில் தண்ணிலாம் வற்றி பருப்போட நல்லா மிக்ஸ் ஆனதும் லாஸ்ட்டில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க.
தேங்காய் துருவலை சேர்த்தது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது சத்தான டேஸ்டான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை பொரியலை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மெத்தடில் செஞ்சால் கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.